அன்பானவர்களே, இதுதான் மேலப்பத்தையிலிருந்து பச்சாந்திரம் வரக்கூடிய ரோடு. அன்பானவர்களே, வயக்காடு இது. அப்படியே பச்சாந்திரம் பச்சாந்திரம் பக்கத்தில் தான் வந்து நிற்கிறேன். சரிங்களா? இதுதான் என்னுடைய வாகனம். இது பச்சையாறு, தலையணையிலிருந்து வரக்கூடிய பச்சையாறு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பச்சையாறு மீன்ஸ் இது தெற்கு பச்சையாறு. சரிங்களா? பச்சையாறு அணைக்கட்டு இருக்கிற இடம் வந்து வடக்கு பச்சையாறு, இது தெற்கு பச்சையாறு. அன்பானவர்களே, மலையில் சாரல் மழை பெய்துக்கிட்டு இருக்கு. பாருங்க, தண்ணி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஏதோ ஒரு குருவி கத்துது. மாணவர்களே, பச்சாந்திரம் அருகிலுள்ள ஒரு மாந்தோப்பு. இதெல்லாம் நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் அப்பா கூட வந்த இடங்கள். பச்சாந்திரம்.
அன்பான தெய்வ பிள்ளைகளே, நான் இப்போ வந்திருப்பது களக்காடு மேலப்பத்தைக்கு மேற்க மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய முதல் கிராமம் பச்சாந்திரம். சரிங்களா? பச்சாந்திரத்துக்கு வந்திருக்கிறேன் அன்பானவர்களே. இங்கேருந்து தலையணை ரொம்ப பக்கம், ஒரு ஒரு கிலோமீட்டர் இல்லைன்னா ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். அன்பானவர்களே, பச்சாந்திரம் இந்த இடத்துக்கு பேர். நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்களுக்கு இந்த பச்சாந்திரத்துக்கு மேலுக்கு பக்கத்தில் பச்சையாறு வருது. அந்த ஆற்றை தாண்டினதுக்கப்புறம் எங்களுக்கு விலங்காடு இருந்தது, வயக்காடு இருந்தது. எங்கள் அப்பா கூடலாம் டெய்லி அந்த மாதிரி வருவேன். இந்த பச்சாந்திரம்லாம் எனக்கு ரொம்ப அறிமுகமான இடம். அப்போ இந்த மாதிரி வீடெல்லாம் கிடையாது. அப்போ எல்லாமே மண் சுவர், பனை ஓலையினால் வேயப்பட்ட கூரை வீடுகள் தான். ஒரு அஞ்சாறு வீடு தான் உண்டு இந்த பச்சாந்திரத்தில். அப்போ இப்போவும் என்ன ஒரு பத்து பதினஞ்சு வீடுகான இருக்கும்னு நினைக்கிறேன். அன்பானவங்களே, நல்லா தண்ணிலாம் அப்படி சூப்பராக இருக்கும். மினரல் வாட்டர் மாதிரி இருக்கும். எந்த வெயிலுக்கும் அந்த அளவு வெக்கலாம் தெரியாது. அன்பானவர்களே, பச்சாந்திரம். அன்பானவர்களே, பச்சாந்திரத்தில் ஒரு சொந்தக்காரங்க வீட்டு மாடியில் இருந்து இந்த வீடியோவை எடுக்கிறேன். நல்ல கிளைமேட் சூப்பராக இருக்குது. நாங்கள் வரும்போது சாரல் மழை பெய்து கொண்டிருந்தது. இப்போ கொஞ்சம் அப்படியே வெறிச்சு கிடக்கு. மாங்காய் அங்கங்கே ஒன்று ஒன்று கிடக்கு. எங்கள் ஊரில் இதை ஒட்டு மாங்கான்னு சொல்லுவோம். அன்பானவர்களே, நான் சின்ன பையனாக இருக்கும்போது இங்கே நிறைய மாமரம் உண்டு இந்த பக்கமெல்லாம். இது வேப்ப மரமாக நிற்கிது. அன்பானவர்களே பாருங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைக்கு பக்கத்தில் தான் இருக்கோம்.